தாராபுரம் அருகே விவசாய கிணற்றில் விஷம் கலந்த மர்மம், பயிர்கள் கருகி நாசம், பசுமாடுகள் பாதிப்பு, பொம்மநல்லூர் கிராமத்தில் பரபரப்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த மேட்டுவலசு பொம்மநல்லூர் கிராமத்தில் விவசாயி கிருஷ்ணசாமி தன் மனைவி மற்றும் இரு மகள்களுடன் வாழ்ந்து வருகிறார்கள். தனது சொந்த தோட்டத்தில் ஆடு மாடு மேய்த்து கொண்டு வளர்ப்பதோடு இல்லாமல் விவசாயம் செய்து தனது குடும்பம் நடத்தி வருகின்றனர். அவர் குடிநீர் மற்றும் விவசாய பயன்பாட்டிற்காக பயன்படுத்தி வந்த கிணற்றில் மர்ம நபர்கள் விஷம் கலந்து விட்டு சென்றுள்ளனர். இந்த விஷமிகுந்த தண்ணீரை அருந்தி பசுமாடு ஒன்று உயிருக்கு போராடிய நிலையில் கால்நடை மருத்துவரிடம் கொண்டு சென்று தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. இத்துடன் அந்த தண்ணீரை பயன்படுத்தி விவசாய பயிர்கள் கருகி நாசமடைந்துள்ளன. மேலும் கோழி, ஆடு, மாடு போன்ற மற்ற உயிரினங்களுக்கும் பாதுகாப்பாக தண்ணீர் வழங்க முடியாத நிலை உருவாகியுள்ளது. வேதனையுடன் நிலத்தில் பயிர்கள் அழிந்து பசுக்கள் பாதிக்கப்பட்டுள்ள இந்த நிலையில் விவசாயி கிருஷ்ணசாமி தற்பொழுது மற்றொரு ஆழ்துளை கிணற்றை பயன்படுத்த முயன்ற போதும் அதிலும் விஷத்தின் தாக்கம் பரவி இருப்பதாக அவர் தெரிவிக்கிறார். தற்பொழுது அவர் குடிக்கவும் குளிக்கவும் மாடுகளை பராமரிக்கவும் வெளியிலிருந்து லாரிகள் மூலமாக தண்ணீர் வாங்கி பயன்படுத்தும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். இது போன்ற அதிர்ச்சியான சூழ்நிலை கிருஷ்ணசாமி தனது குடும்பத்துடன் சென்று தாராபுரம் வட்டாட்சியர் திராவியம் மற்றும் ஆலங்கியம் காவல் நிலையத்தில் முறையீட்டு செய்துள்ளனர். ஆனால் இதுவரை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று ஆய்வு மேற்கொள்ளவில்லை என குற்றம் சாட்டப்படுகின்றனர். மேலும் இவர் அளித்துள்ள தகவலின் பெயரில் இந்த தீய செயலை மேற்கொண்டிருக்கக்கூடிய சந்தேக நபர்களான ரத்னசாமி, பாலச்சந்திரன், திருமலைச்சாமி, செல்லாத்தாள், குமாரசாமி, செல்லமுத்து, சித்ராதேவி, சௌந்தர்யா ஆகியோர் பெயர்களை குறிப்பிட்டுள்ளார். இவர்கள் விவசாய நிலத்தை அபகரிக்கும் அவரது மகள்கள் கல்வியில் முன்னேறி அரசு வேலைக்கு செல்லும் வாய்ப்பை தடுக்கும் நோக்கத்திலும் இந்த செயலில் செய்திருக்கலாம் என கண்ணீர் மல்க அவர் கூறுகிறார். இந்த சம்பவம் தொடர்பாக உடனடியாக அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று நேரில் ஆய்வு செய்து கிணற்றில் உள்ள தண்ணீரை ஆய்வுக்காக லேப்டாப்பிற்கு அனுப்பி எந்த வகையான விஷம் கலந்துள்ளது என்பதை கண்டறிந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது கிராம விவசாயிகளின் ஒருமனதாக கோரிக்கையாக உள்ளது. பேட்டி கிருஷ்ணசாமி, விவசாயி பாதிக்கப்பட்டவர். இரண்டாவது பேட்டி சோமியா, கல்லூரி படித்து வரும் மாணவி, பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் மகள். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம்ங்க. பொம்மநல்லூர் கிராமம் மேட்டு வலசுங்க. நாங்கள் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறோமுங்க. இங்கே குடிதண்ணிக்காக கிணறு 4 பேர்த்துக்கு பொது கிணறு இருந்ததுங்க. அதில் மறந்து ஊற்றிட்டாங்க. இந்த ஒரு மாதத்துக்கு முதல்ல குடிச்சு நாங்கள் எல்லா அதிகாரிகளுக்கும் சொல்லியாச்சுங்க. கலெக்டர் வரைக்கும், தாசில்தார், ஆர்டிஓ, போலீஸ்காரருக்கு எல்லாருக்கும் கொடுத்து எந்த நடவடிக்கையும் இல்லைங்க. வந்து பார்த்து போட்டு போயிட்டு எந்த நடவடிக்கை எடுக்காமல் அவங்க வாட்டிலே இருக்கிறாங்க. எங்களால் இங்கே இருக்கவே முடியலைங்க. பக்கத்தில் போருக்கு எல்லாமே விவசாயத்துக்கு எல்லாம் பாதிப்பாயிடுச்சுங்க. நம்ம கிணத்துல மருந்து ஊற்றிங்க. நாங்கள் எங்களால் இங்கே இருக்கவே முடியலைங்க. ஆடு மாடு கட்ட முடியலைங்க. வாடை கப்பு கப்புன்னு வருதுங்க. நாங்களும் பல முறை போய் சொல்லி பெட்டிஷன் கொடுத்து யாருமே எந்த அதிகாரி வந்து நடவடிக்கை எடுக்க வரலைங்க.
எங்களுக்கு சீக்கிரம் முயற்சி பண்ணி
எங்களால் இங்கே இருக்க முடியலைங்க. பக்கத்தோட்டத்துக்காக சொல்லாங்களா, திருமலசாமி, பாலச்சந்திரன், ரத்னசாமி, குமாரசாமி, செல்லமுத்து, குமாரத்தாள், இந்த பெருங்
எல்லாம் எங்களை பண்ற டியூட்டி எல்லாம்
எங்களால் இங்கே இருக்க முடியாது. அடிக்கடி எங்களை பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. போலீஸ் அதிகாரிகள் அவங்க காசு வாங்கிட்டு எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லைங்க. எங்களால் இங்கே இருக்க முடியலைங்க. எங்களால் ஆடு மாட்டுக்கு இங்கே இருக்க முடியல. எங்களால் குடிதண்ணிக்கு பக்கத்தில்
போர்லயும் அது இதாகி
அதுலேயும் ஆற வாட்டர் மாட்டியிருந்த போர் இருக்குங்க. அதுக்குலேயும் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. எங்களால் இங்கே தண்ணிக்கே குடிக்கிறதுக்கே எந்த இதுவும் பண்ண முடியலைங்க. அந்த கிணத்துல இருக்கிற தண்ணி கீழே இறங்கி எல்லாத்துக்கும் பாதிப்பு. எங்களுக்கு பக்கத்தில் எங்களுக்கு தான் பாதிப்பு அதிகங்க. எங்களால் இருக்க முடியலைங்க. திருமணசாமி குடும்பத்தார் தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க. தண்ணி ஆடு மாட்டுக்கு தான் அதுலேருந்து ஊற்றிட்டு இருந்தாங்க. இப்போ அது மரத்து ஊற்றுலேருந்து அதுலேருந்து ஊற்ற முடியும். வேற ஆற வாட்டருக்கு போர் இருந்ததுங்க. அதில் ஆடு மாட்டுக்கு ஊற்றிட்டு இருந்தாங்க. இப்போ அதுலேயும் கலந்துருச்சுங்க. நாங்கள் என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறோங்க. அதிகாரி எந்த நடவடிக்கை எடுக்கலைங்க. இது வரைக்கும் எல்லாத்துக்கும் மனு கொடுத்தாச்சுங்க. ஒரு மாசமா நாங்கள் கொடுத்து பார்த்துட்டே இருக்கிறோங்க. ஒரு மாதம் 1.5 மாதம் ஆகி போச்சு. என்ன செய்ய தெரியாமல் இருக்கிறோங்க. நீங்கள் தான் பார்த்து அதுக்கு முயற்சி பண்ணணும்.
உங்க பேருண்ணா?
பேர் கிருஷ்ணசாமிங்க. மேட்டு வலசுங்க, பொம்மனூர் கிராமங்க.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் பொம்மநல்லூர் கிராமம் மேட்டுவலசு. இங்க நாங்க வந்து எங்க அப்பா அம்மா நானே எல்லாம் விவசாயம் செஞ்சு வாழ்ந்து வருகிறோம். எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கிணத்துல வந்து விஷம் கலந்துட்டாங்க. ரொம்ப ஒரு மாசமா இருக்கு. நாங்க மேலதிகாரிங்கிட்ட எல்லாத்துட்டையும் கொடுத்து பெட்டிஷன் கொடுத்து அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை.
அரங்கு காவல் நிலையத்துக்கு
வந்து பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கு மேல எந்த நடவடிக்கையுமே எடுக்கிறது இல்ல. அது இல்லாம அதுக்கு பக்கத்துல இருந்து எங்க வீட்டு பக்கத்துல போர் ஒண்ணு இருக்கு. அதுலயும் அந்த தண்ணி வந்து கலந்துருச்சு. இப்ப அதையும் எங்களால யூஸ் பண்ண முடியல. அந்த கிணத்துலதான் நாங்க வந்து மாட்டுக்கு தண்ணி, ஆடு மாட்டுக்கெல்லாம் தண்ணி யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்ப அதையும் யூஸ் பண்ண முடியல. ஆட்டு மாட்டுக்கு எல்லாத்துக்குமே பாதிப்பு ஏற்படும் சொல்லிட்டு அதை எங்களால யூஸ் பண்ண முடியறதில்ல. நீங்க தான் இதை பார்த்து நடவடிக்கை எடுத்து முயற்சி பண்ணி கொடுக்கணும்.
எங்களால வாழ்வாதாரமே
எங்களால வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆடு மாடுகளுக்கு அந்த தண்ணி யூஸ் பண்ண முடியல.
சீட்டு வருது.
அதை யூஸ் பண்ணா ஆடு மாடுகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டும்.
கலெக்டர்
அதனால எங்க யூஸ் பண்ண முடியல. அதே மாதிரி விவசாயமும் அவ்வளவு பண்ண முடியல எங்கனால.
யார் மேல சந்தேகம் இருக்கு?
பக்கத்து தோட்டக்காரங்க மேலதான் சந்தேகம் இருக்கு, திருமலை சாமி குடும்பத்தார் மேல.
யார் சொல்லு.
என்ன மோதி தெரியுமா?
முன்னேற்றம் காரணம்.
ஏற விடக்கூடாது, இந்த மாதிரி நிறைய தொடர்ந்து பிரச்சனை பண்ணிட்டே இருக்காங்க அவங்க எங்க மேல.
எங்களுக்கு
அது இல்லாம இதுக்கு முன்னாடியே ஒரு டைம் வந்து போர்ல இந்த மாதிரி கலந்து அதுக்கு நாங்க ரொம்ப அதிக செலவு பண்ணி பண்ணோம். அதே மாதிரி இப்ப மறுபடியும் இந்த மாதிரி பண்ணிருக்காங்க. இதுக்கு முன்னாடி மாட்டை வந்து
போகிற வழியில்.
நடத்தல.
போற வழியில பக்கெட்ல வந்து விஷம் கலந்து வச்சிருக்காங்க. அது வந்து வரும்போது அது குடிச்சிரும், குடிச்சா அது செத்துரும், அந்த மாதிரி சொல்லி விஷம் கலந்து வச்சிருக்காங்க. அதை நாங்க பாதுகாப்பா போகும்போது வரும்போதும் பார்த்து கூட்டிட்டு போய் வர வேண்டியதா இருந்துச்சு. இப்ப பக்கத்துல வீட்டுக்கு பக்கத்துலயே கலந்து வச்சு அதுல இருந்து எங்க போருக்கும் இந்த மாதிரி கலந்துருச்சு. அதனால எங்க குடி தண்ணிக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. எங்களால அதை யூஸ் பண்ண முடியல. நாங்க ஃபில்டர் யூஸ் பண்ணி தான் குடிச்சிட்டு இருந்தோம். இப்ப அதையும் வந்து யூஸ் பண்ணி கொடுக்க முடியல. நாங்க வந்து வாட்டர் can தான் எடுத்து இப்ப குடிச்சிட்டு இருக்கோம்.
உங்க பேருமா?
சௌமியா.